மற்றவர்களை நம்ம சில நேரம் பார்த்தோமா இருந்தால் குறை சொல்லிக்கிட்டே இருப்போம். இந்த குறை சொல்வது சரியா பிழையா அப்படிங்கிறத விட இந்த குறை சொல்கிறனால நமக்குள்ள என்ன எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத மிச்ச காலத்துக்கு பிறகு தான் நமக்கு புரிய வரும். ஆனால் அந்த குறையை நாங்கள் கூறிக்கிட்டே இருப்போமா இருந்தால் எங்களுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, சில நேரம் எங்களுக்குள்ள நெகட்டிவான தாட்ஸ் உருவாகி கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னா தொடர்ந்து நாங்கள் எங்களை பார்க்குறதில்ல, மற்றவங்களையே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்குள்ள எந்த விதமான ஒரு பாசிட்டிவான விஷயங்களும் நடக்க போகிறதில்ல. அதே மாதிரி பாசிட்டிவான ஒரு க்ரோத்தை கூட நாங்கள் பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லை, நம்ம நம்மளை மறந்து போயிடுவோம். ஏன்னா சில நேரம் நம்மளை நம்ம எப்பயுமே மற்றவங்கள தான் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்போ அதனால எங்களோட நல்ல விஷயங்கள் இல்லாமல் போகிறது மட்டும் இல்லாமல் எங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவான விஷயங்கள் தான் உருவாகிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில நேரம் பார்த்தீங்களா இருந்தால் எங்களுடைய டைமை நாங்கள் வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது நமக்கு புரியாது, லேட்டாகி தான் சில நேரம் தெரிய வரும். ஏன்னா அந்த யாரை பற்றி நாங்கள் குறை சொல்கிறோமோ அவங்க நம்மளை பற்றி எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம் குறை, அது வந்து எங்களுடைய காலத்தை வீணடிக்கும். நமக்குன்னு எதையாவது நாங்கள் லைஃப்பில் செய்யணும்னு யோசிச்சு இருக்கிறத கூட எங்களால் செய்ய முடியாமல் போயிடும். அது மட்டும் இருந்தால் ஓகே. சில நேரம் எங்கள் வேலையை கூட நாங்கள் சரியாக செய்ய மாட்டோம். சில நேரம் நம்ம வேலையை செய்யக்குள்ள கூட நம்ம அந்த விஷயத்தை பற்றி குறை சொல்லிக்கிட்டு இருப்போமா இருந்தால் எங்களுடைய வேலையை நேர்த்தியாவோ அழகாவோ அப்படி இல்லைன்னா சரியான முறையிலேயோ எங்களால் செஞ்சு கொள்ள முடியாது. குறை கூறுதல் தவறா சரியா அப்படிங்கிறத விட இந்த குறை கூறுறதால எங்களுக்குள்ள என்னென்ன நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோமா இருந்தால் நம்ம மற்றவங்கள கவனிக்காமல் எங்களோட விஷயத்தை கவனிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். சில நேரம் எங்களோட சந்தோஷங்களை நாங்கள் உருவாக்கிக்கொள்ளலாம், எங்களுடைய வெற்றிகளை நாங்கள் அடைஞ்சு கொள்ளலாம். எங்களுக்குன்னு சில வகையான எதிர்பார்ப்புகள் இருக்கும், அது எல்லாத்தையும் நாங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். என்ன நண்பர்களே, நம்ம நம்மளை பற்றி பார்க்குறதுக்கு இந்த குறை கூறுதல் ஒரு இடைஞ்சலாக இருக்கும். அது வந்து சில நேரம் இந்த குறை கூறுதல் நமக்கு ஒரு தடையாக கூட இருக்கும். அப்போ குறை கூறாமல் நாங்கள் எங்களோட லைஃப்பை நாங்கள் பார்ப்போமா இருந்தால் அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப அழகானதாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.